என்னோட கூட்டுக்காரனுக்கு இங்க மால்ல போயிட்டு நம்ம WinterJacket வாங்க போறோம் நண்பா. ஆஹ் இன்னைக்கு அதான் வீடியோ. நீங்க செர்பியால WinterJacket வாங்குறது பெஸ்டா இல்ல இந்தியால WinterJacket வாங்குறது பெஸ்டான்றது இந்த வீடியோ டீட்டெயிலாக சொல்ல போறேன். வணக்கம் நண்பா, நான் தான் உங்க SerbiaTamil. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். வாங்க நண்பா, வீடியோக்குள்ள போலாம். Thank you. Uh, This is my YouTube channel.
Yes.
Say hi.
Hi.
நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த யூஎஸ்சி மால் என்ட்ரன்ஸ் ஆகும் போதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோக் கொடுத்து welcome பண்ணியிருக்காங்க. நம்ம உள்ள போகலாம். இது கோக்கோட யூஎஸ்சி மாலுக்குள்ளார என்ட்ராக போகிறோம் நண்பா. நம்ம குரூப்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து ஜர்க்கின் எடுக்க போறாங்க. கூட்டுக்காரன்னு சொல்லி இன்ட்ரோ கொடுத்தது காரணம் பார்த்தீங்கன்னா பையன் மலையாளி, அதனால தான் சொன்னேன். உள்ள என்ட்ரு ஆயிட்டோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செர்பியால என்ன ரேட்ல வந்து WinterJacket எடுக்கலாம், ThermalWear என்ன ரேட் வருதுன்றதை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். மால்குள்ளர் என்ட்ரனோடய பார்த்தீங்கன்னா ஆர்ட் கிராஃப்ட், அப்புறம் அந்த பசில் வச்சு குழந்தைங்கள கொடுப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இங்கே பார்க்க முடியுது. Ma'am thank you ma'am, thank you. நண்பா, நம்ம WinterJacket எடுக்க வந்திருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த புல் அண்ட் பியர் தான். இங்கே தான் போய் WinterJacket எடுக்க போகிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே வின்டர் ஸ்டார்ட் ஆகுற டைம் பார்த்தீங்கன்னா நவம்பர்ல ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரியோட இங்கே முடியுது. அதுக்கப்புறம் மார்ச்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிரும். March to October October end வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே சம்மர் சீசன் வந்து ரன் ஆகும் நண்பா. இந்த சீசன் சம்மர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்தியாவில் எவ்வளோ வெயில் அடிக்குமோ அந்த அளவுக்கு வெயில் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா வின்டர் சீசன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்னோ ஃபால்ஸ் வரும், அந்த அளவுக்கு மைனஸ்ல போகும். அதனால கண்டிப்பாக WinterJacket ThermalWearலாம் நீங்கள் எடுத்துட்டு வரது பெஸ்ட்டு. இல்லை நீங்கள் செர்பியாவில் வந்து வாங்குறது பெஸ்ட்டுன்றது இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க உள்ள போகலாம். நண்பா, இந்த WinterJacket பார்த்தீங்கன்னா ஈரோல ப்ரைஸ் போட்டிருக்காங்க முப்பத்தொம்போது ஈரோ. நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபா வரும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு WinterJacket இருக்குது. புல் அண்ட் பியர் தான், இது பிராண்டட் தான். Four thousand nine ninety R S D வருது. என்ன ரேட்டா வருது சொல்கிற ரேட் சொல்லு. ரொம்ப வெக்கப்படுறான் கேமரா பார்த்து பேசுறதுக்கு. மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ஆர்எஸ்டி வருது நண்பா. சாக்ஸ் எல்லாம் என்ன ரேட் வருதுன்னு பார்த்துடலாம். அதாவது ரெண்டு செட் இருக்குது நண்பா, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஆர்எஸ்டி வருது. வின்டருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சாக்ஸ். அதே பார்த்தீங்கன்னா மங்கிக்குள்ளே நிறையா இருக்குது நண்பா. ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் ஆர்எஸ்டிக்கே வருது. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மங்கிக்குள்ளே இருக்குது நண்பா. வின்டருக்கு இந்த ஜாக்கெட் போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் ரேட் பார்த்தீங்கன்னா four thousand nine ninety R S D வருது. பார்க்கவே லுக்காக இருக்குது. பின்னாடி அந்த கேப்லாம் கிடையாது. அந்த கேப் இருந்துச்சுன்னா தான் நம்ம சேஃப்டியாக இருக்க முடியும். இப்போ நம்மளுக்கு வந்து தேடி வந்த WinterJacket இல்லை, அதனால் வே வேறு ஷாப் போகலாம். அதே மாதிரிலாம் நம்ம பக்கத்தில் எஸ் ஆலிவர் அந்த ஷாப்புக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம். கூட்டுக்காரன் வந்து நிறைய கடையை பார்ப்பான் போல இருக்கு. இனிமேல் எந்தெந்த கடைக்கு நம்ம போய் பார்க்க போறோன்றது தெரியல. ஒவ்வொரு கடையை ஏறி இறங்குறதும் நல்ல விஷயம் தான். ஏன்னா ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கடையில் என்னென்ன ரேட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜாக்கெட் பார்த்தீங்கன்னா எவ்வளோடா வருது? How much?
Fifteen thousand. പതിനാറായിരം.
Sixteen தௌசண்டா? பதினாறாயிரம் ஆர்எஸ்டி வருது நண்பா. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக எதுவுமே இல்லை. வாடா வாடா டேய், எதுவும் பார்த்துட்டு இருக்காது. அதனால வேற கடைக்கு நம்ம போகலாம் நண்பா. இப்போ நம்ம உள்ள போகிற ஷாப் பார்த்தீங்கன்னா ஜாரா மென்னு. இங்கே தான் நம்ம உள்ள போகிறோம்.
Four thousand nine hundred.
கிளாசிக்காக ஒரு WinterJacket இருக்கு. Four thousand nine ninety R S D வருது. நம்ம கூட்டுக்காரன் எடுப்பானான்னு தெரில, பார்ப்போம். கூட்டுக்காரன் வந்து உன்னிப்பாக கவனிக்கிறான். கூட்டுக்காரன் உத்து நோக்குறான். நம்மளோட கூட்டுக்காரனுக்கு தமிழ் தெரியாது, அதனால அவனை என்ன பேசினாலும் அவன் சிரிக்கவும் மாட்டான், அவன் நம்ம பேசுறதை கேட்கவும் மாட்டான். நண்பா கூட்டுக்காரன் இந்த கடையை ரிஜெக்ட் பண்ணிட்டான். சரி வேற கடை போவோம்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டோம் நண்பா. என்னோட கூட்டுக்காரனுக்கு எங்கேயுமே பிடிக்கல, அதனால வந்து செகண்ட் ஃப்ளோர் போறோம். செகண்ட் நண்பா செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். பாத்தீங்கன்னா இங்க இது ஒரு தேட்டரு, சினிஃபிளெக்ஸ். என்னென்ன படம் ஓடுதுன்னு பாப்போமா நண்பா? எஃப் ஒன் ஓடுது நண்பா, எட்டரைக்கு எஃப் ஒன்னு, நல்ல ஒரு மூவி. அடுத்து நம்ம எல்சி வாய்க்குள்ளார தான் போக போறோம் நண்பா, உள்ள போலாம். எல்சி வாய்க்கில ஒரு ஃப்ரெண்ட்லியாவே இருக்குது நண்பா. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆர்எஸ்டியில கிடைக்குது ஜர்க்கின்னு. லுக் வைஸும் நல்லா இருக்குது, குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்குது நண்பா. நம்ம ஊர் காசு கம்பேர் பண்ணுவோம் மூவாயிரத்தி ஐநூறு ஆர்எஸ்டி வருது நண்பா. இப்பதான் நான் கூட்டுக்காரன்ட்ட பேசியிருக்கேன். டேய் இங்கேயே எடுத்துடுறா, நல்லா இருக்குடா, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆர்எஸ்சிக்கு இதை விட்ட வேற எங்கேயும் கிடைக்காதுடா. அவனுக்கு மனசே இல்லை நண்பா. அவன் இன்னொரு பத்து கடை ஏறி இறங்கிட்டு அதுக்கப்புறம் தான் பாப்பன்ட்டு டிசைட் பண்ணியிருக்கான். எல்சி வாய்க்கு நம்ம இப்போ வந்திருக்கோம். WinterJacket rate wise பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஆர்எஸ்டி. நம்ம ஒரு நாலஞ்சு ஷாப் போய் பார்த்துட்டு வந்தோம். அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது உண்மையாலுமே பெஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஊர் காசுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு இல்லை மூவாயிரத்தி நானூறு ஆர்எஸ்டி வரும். நம்ம அங்கேக்கும் இங்கேயும் கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் வந்து ரேட் ஒரே ரேட் தான். ஏன்னா நான் டெக்கத்லாந்தில் தான் WinterJacket எடுத்துட்டு வந்தேன். அங்கேயும் சேம் ஆல்மோஸ்ட் இந்த ரேட் தான். இங்கே வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் டிராவல் பண்ணி எடுத்துட்டு வருவீங்க பார்த்தீங்களா, அந்த லக்கேஜ் வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாகும். நீங்கள் இந்த WinterJacket எடுத்துட்டு தெர்மல் லேயர் எடுத்துக்கோங்க, ஒரு டிஷர்ட்டும் ஒரு ஃபேண்ட் எடுத்துக்கோங்க. தெர்மல் லேயர் வந்து நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஹீட் வந்து வார்மப்பாக வச்சுக்கும் தெர்மல் லேயர். ஆனால் தெர்மல் லேயரும் இங்கே வந்து இந்த எல்சி வாய்க்கில் நீங்கள் ஜர்க்கின் எடுக்கிற மாதிரினா இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கே வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகுறது பார்த்தீங்கன்னா நவம்பர்லேருந்து நவம்பர்ல ஸ்டார்ட் ஆகும் வின்டர் சீசனு. எண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிப்ரவரி மார்ச் வரைக்கும் இருக்கும். கண்டிப்பாக யூரோப் கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து WinterJacket தேவைப்படும். நீங்க வந்து இந்தியாவில இருந்து எடுத்துட்டு வர முடியலைன்னா இங்க எல்சி வாய்க்கில வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது, லைவா சொல்றது. Thank you நண்பா. எல்சி வாய்க்கிலையும் வாங்கல, நம்ம அடுத்த ஒரு மாலுக்கு போக போறோம். அதுக்கு முன்னாடி போற வழியில பாத்தீங்கன்னா is only for you பாருங்க, டேர்ன் பேக் பண்றேன். Is only for you அப்படின்ட்டு பவுச் சென்டர் இருக்கு. இங்க நம்ம மொபைலுக்கு பவுச் டெம்பர்ல கிடைக்குதான்னு பார்ப்போம்.
E, hoćeš, nećeš? Mnogo je dobra.
Mnogo je dobra.
Samsung mobile, Redmi, iPhone இதுக்கு மட்டும் தான் மேக்ஸிமம் டெம்பர் இங்கே கிடைக்கும் நண்பா. ஒன் நீங்கள் இந்தியாவிலேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா பவுச்சும் டெம்பர் கிளாஸும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கிட்டு வர்றது பெஸ்ட்டு நண்பா. நான் ஒன் ப்ளஸ்க்கு ஏறாத இடம் இல்லை, இறங்காத இடம் இல்லை, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ்க்கு டெம்பரும் கிடையாது, பவுச்சும் கிடையாது. அந்த மால்ல ஒரு பத்து கடை ஏறி இறங்கியாச்சு, எதுவுமே பிடிக்கலனாச்சு. சரி, நம்ம கூட்டுக்காரன் வந்து இப்ப வேற மால் போலான்னு சொல்லிட்டு நம்ம வந்திருக்க மால் பார்த்தீங்கன்னா அடா மால், உள்ள போலாம் வாங்க. இந்த மால்ல அது எடுப்பாரான்னு தெரியல, எடுத்தா நல்லா இருக்கும். பொண்ணுங்க கூட சீக்கிரம் எடுத்துருவாங்க, நம்ம கூட்டுக்காரன் எடுக்க மாட்டேங்கிறானே. கூட்டுக்காரா இந்த மால்ல எடுத்துடுறா. இப்ப நம்ம வந்திருக்க ஷாப் பாத்தீங்கன்னா கூலிப்பா காலிப்பான்னு தெரியல. பாருங்க, தேடி வந்து பொண்ணுங்க ட்ரெஸ்ஸா பாத்துட்டு இருக்கான். WinterJacket எடுக்க வந்தா WinterJacket மட்டும் எடுக்கணும், பொண்ணு ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி பொண்ணுங்களை சைட் அடிக்க கூடாது நண்பா. நம்ம கூட்டுக்காரனுக்கு இந்த காலியுப் கடையிலையும் கலெக்ஷன்ஸ் பிடிக்கல, அதனால நம்ம வேற கடைக்கு போக போறோம் நண்பா. அடுத்தது வந்து அடாமால்குள்ளாரியே சின்சா அப்படின்ற இடத்துக்குள்ளாதான் நம்ம கூட்டுக்காரர் என்றாரு. இங்கேயாவது வாங்குறாரான்னு பார்ப்போம். இங்க WinterJacket வந்து ரொம்ப ரேட் வைஸ் கம்மியா இருக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்எஸ்டிக்கே கிடைக்குது நண்பா. அந்த சின்சாய் பாத்தீங்கன்னா கிட்ஸ் வேரு, அங்க எஸ் எம் தான் இருந்துச்சு. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வ்டு இங்கேயும் இல்லையா? ரிசர்வ்ல பாத்தீங்கன்னா ஜர்க்கினே இல்லைன்னு சொல்லிட்டு வராரு, ஆனா இருக்குது, என்னன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம அடுத்த கடையை பார்ப்போம். மறுபடியும் நம்ம எல்சிவாய்க்குள்ளாரே போறோம் நண்பா. அங்க பார்த்த சேம் கலெக்ஷன், ஆனா இங்க பாருங்க ரேட்டு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆர்எஸ்டிலே கிடைக்குது. ஓ சாரி, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆர்எஸ்டி. ஏன்னா ஃபைனலா வந்து WinterJacket வாங்கியாச்சு. பில் போட போலாம் வாங்க. அவர் வாங்கல, மண்டே கழுவி வாங்க வச்சிட்டேன் நண்பா. இந்த ஊர்ல மட்டும் தான் பில் கவுண்டர் உள்ள வச்சிருக்காங்க, தேட வேண்டியதா இருக்கு பில் கவுண்டர். வேற நண்பா, நம்ம கூட்டுக்காரனை கஷ்டப்பட்டு பேசி இந்த ஐயாயிரம் ஆர்எஸ்டி உள்ள ஜாக்கெட்டை வாங்க வச்சாச்சு. பில் போட்டுடலாம் வாங்க.
Ne.
Dobar dan.
Do you need a plastic bag?
No no I don't need plastic bag வேணுமா? How much?
Four thousand nine hundred ninety.
Four thousand nine ninety nine. Okay நண்பா, ஃபைனலா பாத்தீங்கன்னா WinterJacket எடுத்தாச்சு நண்பா. இதோட ரேட் பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆர்எஸ்சி வருது. இந்தியாவோட கணக்குப்படி பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபா பக்கம் வரும். குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு நண்பா. நான் சொல்லியிருந்தேன், அவர் நான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாவது மால் இது அடாமால்ல தான் நம்ம எடுத்திருக்கோம். எல்சி வாக்கில தான் எடுத்திருக்கோம். இந்த ஜர்க்கின் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு. நீங்க இந்தியாவில வாங்கலாமா இல்ல செர்பியா வாங்கலாமா நீங்க டிசைட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, நீங்க வின்டர் சீசன்ல வந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா இந்தியாவிலே பை பண்ணி வந்துருங்க. ஏன்னா வின்டர் சீசன்ல ரேட் வைஸ் ஹையா இருக்கும். நீங்க இதுவே வந்து சம்மர் சீசன்ல நீங்க செர்பியாவுக்கு வந்தீங்கன்னா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. அதான் என்னோட சஜஷன். ரேட் வைஸ் பாத்தீங்கன்னா சம்மர் சீசன்ல ஓரளவு கம்மியா இருக்கும். நீங்க எல்சி வாக்கில வந்து எடுங்க. எல்சி வாக்கி தான் வந்து சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும் நண்பா. மிச்சம் எல்லா இடத்துலயும் போய் பார்த்தோம், ரேட் வைஸ் ஹையா இருக்குது. இந்த குவாலிட்டிக்கு வந்து நாங்க போன ஒரு கடையில போனோம், அது வந்து ரேட் ரொம்ப ஹையா இருந்துச்சு. இது சூப்பரா இருக்கு நண்பா. மெயினா பாத்தீங்கன்னா நீங்க வந்து இங்க வந்து எடுங்க, அதான் பெஸ்ட். சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஆளுன்றதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா தான் நான் போற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பார்க்கணும்னா பாய், டேக் கேர்.